கார்த்திகை மாதத்தில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான விரத நாள் திருக்கார்த்திகை தீபம். இந்த நாளில் சிவபெருமானை விரதமிருந்து வழிபடுவது சிறப்பு. இதனால் பாவங்கள் நீங்கி மோட்சம் கிடைக்கும், சிவனின் அருளும் கிடைக்கும். திருக்கார்த்திகை அன்று எந்த முறையில் விரதம் இருக்க வேண்டும், எப்பொழுது விரதத்தை துவங்கி எப்பொழுது விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும், எந்த முறையில் தீபம் ஏற்ற வேண்டும், என்ன பதிகங்கள் பாடி சிவனை வழிபட வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். திருக்கார்த்திகை தீபம் விரதம் இருக்கும் முறை. இந்த ஆண்டு திருக்கார்த்திகை தீப திருநாள் டிசம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. டிசம்பர் 13ஆம் தேதி காலை 6:51 மணிக்கு துவங்கி டிசம்பர் 14ஆம் தேதி காலை 4:56 வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. இதனால் கார்த்திகை விரதம் இருக்க நினைப்பவர்கள் முந்தைய நாள் பரணி நட்சத்திரம் அன்று இரவே விரதத்தை துவங்கிவிட வேண்டும். திருக்கார்த்திகை அன்று அதிகாலையில் எழுந்து தலைக்கு குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி விரதத்தை துவங்கிவிட வேண்டும். பகல் முழுவதும் முடிந்தவர்கள் உபவாசமாகவும் முடியாதவர்கள் பழங்கள் பழசாறு மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். விரதம் நிறைவு செய்யும் முறை. மாலையில் திருவண்ணாமலையில் அர்த்தநாதீஸ்வரராக அண்ணாமலையார் வருடத்திற்கு ஒரு முறை வெறும் 3 நிமிடங்கள் மட்டும் காட்சி தருவார். அவரது தரிசனம் கிடைத்த அடுத்த நொடி மலை மீது மகாதீபம் ஏற்றப்படும். அதை கண்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா என சொல்லி வேண்டிக் கொண்டு முதலில் நம்முடைய வீட்டின் வாசலில் தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு பூஜை அறையிலும் அதற்கு பிறகு வீட்டின் மற்ற இடங்களிலும் விளக்கேற்றி வழிபட்ட பிறகு பூஜை செய்து மாலை 6 மணிக்கு பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். வீட்டில் குறைந்தபட்சம் 27 தீபங்கள் ஏற்ற வேண்டும். அவற்றில் ஒரே ஒரு தீபமாவது நெய் தீபமாக ஏற்ற வேண்டும். படிக்க வேண்டிய பதிகம். இந்த ஆண்டு கார்த்திகை திருநாள் அன்று பிரதோஷமும் இணைந்து வருகிறது. அதனால் மாலையில் திருவாசகம், சிவபுராணம், சிவ அஷ்டகம் படிப்பது சிறப்பு. அதேபோல் முருகப்பெருமானுக்குரிய திருப்புகழ், கந்தர் அலங்காரம் போன்றவற்றையும் படிக்கலாம். சிவபெருமானுக்கு அன்றைய தினம் கார்த்திகை பொரி, அப்பம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைக்கலாம். திருக்கார்த்திகை அன்று ஒருவருக்காவது அன்னதானம் செய்வது நல்லது. இதனால் கங்கை கரையில் 1000 பேருக்கு அன்னதானம் அளித்த பலன் கிடைக்கும். வீட்டில் தீபம் ஏற்றும் முறை. பரணி தீபத்தன்று 5 தீபங்கள் பூஜை அறையில் ஏற்ற வேண்டும். திருக்கார்த்திகை அன்று மொத்தம் 27 தீபங்கள் வீடு முழுவதும் ஏற்ற வேண்டும். முதலில் வாசலிலும் பிறகு பூஜை அறையிலும் விளக்கேற்ற வேண்டும். பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றும் தீபங்களுடன் கூடுதலாக 2 தீபங்கள் ஏற்ற வேண்டும். சமையல் அறை, ஹால், படுக்கையறை, பால்கனி, வீட்டின் பின்புறம் என வீட்டில் உள்ள அனைத்து இடங்களிலும் தலா 2 விளக்குகள் ஏற்ற வேண்டும். சிறிய வீடாக இருப்பவர்கள் தங்களின் வீட்டின் கூடத்தில் முடிந்த அளவிற்கு விளக்குகள் ஏற்றலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. பிறருக்கும் பயனுள்ளதா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.